கும்பகோணத்துலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர்.
சரிங்க.
அங்க பாத்தீங்கன்னா சார பரமேஸ்வரர் கடன் தீர்க்கும் ஈஸ்வரன் கோயில் அப்படின்னு கோயில் இருக்குங்க. கருவறைக்கு பின்னாடி சாமி இருக்கு, கருவறை சும்மா இருக்கும்.
அப்படிங்களா?
ஆமா. அப்ப நம்ம போய் அங்க வந்து ஒரு தாம்பூலத்தட்டுல இந்த பூ தேங்காய் பழம்லாம் வாங்கி உட்காந்து பூஜை பண்ணும்போது நம்ம கருவறையில சாமி இருக்காரு, கும்பிடுவோம். கும்பிட்டுட்டு அங்க வந்து நம்ம பிரார்த்தனைகள் பண்ணிட்டு சாமியும் பின்னாடி போய் கும்பிட்டுட்டு வரும் பொழுது நம்மளுடைய வீடுடைய அட்ரஸ் அங்க கொடுத்துட்டு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா அவங்க 11 வாரத்துக்கு அங்க ஏதோ தட்சணை வாங்கிட்டு அபிஷேகம் பண்றாங்க. 11 வாரம் நமக்கு வந்து வார வாரம் வார வாரம் நமக்கு அந்த விபூதி பிரசாதம் வருங்க.
வந்துட்டு இருக்கும்.
11வது வாரம் மறுபடியும் போய் பால் அபிஷேகம் பண்ணி நம்ம ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது ஒரு ஐதீகம் சொல்லியிருக்கிறாங்க.
சரிங்க.
இது நீங்க பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பா இது நல்லா இருக்கும்.
SR Tamilan, ஆன்மீகத்தின் சின்னம், தெய்வ நம்பிக்கையின் வண்ணம், SR Tamilan.
SR Tamilan subscribe செய்யுங்கள்.